டிஜிபி பதவியேற்பு விழாவை புறக்கணித்த மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகள். முதல்வர் இல்லாத நேரத்தில் இப்படியா? வணக்கம் நண்பர்களே, welcome to Arima media. தமிழ்நாட்டின் டிஜிபியாக பதவியேற்றுள்ள வெங்கட்ராமன் பதவியேற்பு விழாவை மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகள் புறக்கணித்திருப்பது பெரும் பரபரப்பை உண்டாக்கியுள்ளது. தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு டிஜிபி ஆக பதவி வகித்தவர் சங்கர் ஜிவால். இவர் நேற்றுடன் பணி ஓய்வு பெற்றார். இதையடுத்து டிஜிபி ஆக அலுவலக நிர்வாக பிரிவு வெங்கட்ராமனை தமிழக அரசு நியமித்தது. புதியதாக டிஜிபி ஆக நியமிக்கப்பட்ட வெங்கட்ராமனிடம் நேற்று அலுவலகத்தில் வைத்து ஓய்வு பெற்ற சங்கர் ஜிவால் தனது பொறுப்புகளை ஒப்படைத்தார். அவருக்கு காவல்துறை அதிகாரிகள் பூங்கொத்து அளித்து வாழ்த்து தெரிவித்தனர். அவரது பதவியேற்பு விழாவில் அந்தஸ்தில் உள்ள மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகள் எட்டு பேர் மற்றும் சென்னை காவல் ஆணையர் அருண் பங்கேற்கவில்லை. வெங்கட்ராமனுக்கு டிஜிபி பொறுப்பு வழங்கப்பட்டதால் ஏற்பட்ட அதிருப்தி காரணமாகவே அவர்கள் பங்கேற்கவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் சங்கர்ஜிவாலுக்கு பிறகு டிஜிபியாக பதவியேற்பார்கள் என்று ஒரு பட்டியல் கணிக்கப்பட்டிருந்தது. அந்த பட்டியலில் முதன்மையான இடத்தில் தற்போது தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை டிஜிபியாக பதவி வகிக்கும் சீமா அகர்வால் உள்ளார். அவருக்கு அடுத்தபடியாக ஆவின் விஜிலென்ஸ் முதன்மை அதிகாரி ராஜீவ்குமார், போலீஸ் அகாடமி இயக்குனர் சந்தீப் ராய் இரத்தையார் உள்ளனர். இந்த மூன்று பேரில் ஒருவரையே தமிழக அரசு டிஜிபியாக நியமிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென வெங்கட்ராமன் நியமிக்கப்பட்டார். ஆனால் டிஜிபியை தேர்வு செய்யும் நடைமுறை முடியாத காரணத்தால் தமிழக அரசு நியமிக்கும் முடிவுக்கு வந்தது. அதில் இவர்கள் மூன்று பேரில் ஒருவர் நியமிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக venkataraman ips டிஜிபியாக நியமிக்கப்பட்டார். இதனால் டிஜிபி ஆவோம் என்ற கனவில் இருந்த மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகள் அதிருப்தி அடைந்ததாக கூறப்படுகிறது. புதியதாக நியமிக்கப்பட்டுள்ள வெங்கட்ராமன் டிஜிபிக்காக பரிந்துரைக்கப்பட்ட பட்டியலில் உள்ள பதினோரு பேரில் ஒன்பதாவது இடத்தில் இருப்பவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவே மற்ற மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகளின் அதிருப்திக்கு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் தொழில் முதலீடுகள் ஈர்ப்பதற்காக வெளிநாடு சென்றுள்ள நிலையில் டிஜிபி பதவியேற்பு விழாவை மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகள் புறக்கணித்து இருப்பது பெரும் பரபரப்பை உண்டாக்கியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.